தனுசு ராசிக்கான புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடம் பார்த்திங்கன்னா ஓரளவு கிராஜுவலாக தான் போயிருக்கும். முன்னாடி இருந்த அளவுக்கு பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் கொடுத்துருக்காது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சனி 3ல் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் புதிய முயற்சிகள் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் நீங்கள் பண்ணிடலாம். சுப நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், இல்லை வேறு புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மே மாதத்துக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பலன் அது வரைக்கும் உங்கள் லக்னத்தை குரு பார்க்குறாரு. 10ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ கேது அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு அவர் எந்த பாவகத்தை இருக்கிற அந்த பாவகத்தை சுருக்க செய்வார். ஸோ அவர் இருக்கிற பாவகம் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம். 10ஆம் இடம்ன்ற தொழில். ஸோ தொழிலில் ஒரு பிரச்சனை வருமா, தொழிலில் ஒரு போட்டி, பொறாமை இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ 10ஆம் இடத்துல